அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இருக்கலாம். அவர் பாஞ்சு பாஞ்சு எல்லாரையும் வீழ்த்துற மாதிரி ஒரு காட்சி வரணும்னா அவர் மாதிரியே தோற்றம் இருக்கிற, அவர் மாதிரியே நிறம் இருக்கிற, ஒரு அசப்புல பார்த்தா அவர் ஜாடையிலே இருக்கக்கூடிய ஒரு அவரை போன்ற போலி ஒரு டூப் ஆர்டிஸ்ட போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதை நடத்திடுவாங்க. அவங்கள தான் நீங்க ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையான ஹீரோ யார் தெரியுமா? எப்போ ஒரு பெண்ணுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வருத்தமும் துன்பமும் நோவும் வரும்போது வாயை திறந்து கூட அவளால சொல்ல முடியாதபடி அவளுடைய கூச்சம் தடுக்கும் போது, கண்ணை கலங்கிட்டு கண் கலங்கினது யாருக்கும் தெரியாம மண்ணை பார்த்துட்டு அவன் நிற்கும் போது அவளுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தலையை நிமிர்ந்து யார் உதவி செஞ்சாங்கன்னு பாக்குறதுக்குள்ள அந்த இடத்த விட்டு ஒரு நபர் போயிடுறாருல்ல, அந்த நபருக்கு தான் ஆண்னு பேரு. அதுக்கு மட்டும்தான் ஆண்மைன்னு பேரு, வேற எதற்கும் எதுவும் கிடையாது. வாங்கிக்கோ, மனதுக்குள்ள வாங்கிக்கோ. இனி கல்லூரி நாட்கள்ல உங்களுடைய அந்த பாலிய தன்மையினால வரக்கூடிய அந்த ஈர்ப்பின் காரணமாக இது கதாநாயகன், இதுதான் என்னுடைய ஹீரோ, இவர் தான் என் ஹீரோ அப்படின்லாம் சொல்றதுக்கு முன்னால புரிஞ்சுக்கோ, காதல் வயப்படுறதுக்கு கதாநாயகன் தேவையே கிடையாது. காதல் வயப்படுறதுக்கு இந்த வயசுல அறியாமை அப்படிங்கிறது மூட்டை மூட்டையா தலைக்குள்ள இருந்தாலே போதும், அவ்வளவுதான், தடுக்கி விழுவோம். பெரும்பாலும் யார் மேலேயும் காதல் வர வயசு இல்ல. You are in love with love. காதல் மேல் காதல் வயப்படக்கூடிய வயசு இது. யாராவது அங்க வந்து நின்னாங்கன்னா இவங்க தான், நாலு தடவை நம்மளை பார்த்தாங்கன்னா இவங்க தான், நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க தான், சாப்பிட்டியான்னு கேட்டா அவங்க தான், ஒத்த ரோசாவை கொடுத்தா அவங்க தான், ஒரு மிட்டாயை கொடுத்தா அவங்க தான், அடுத்த நிமிஷம். ஆனா இப்படி விழறவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை எங்க இருக்கு தெரியுமா? தன்மேல் சுய மதிப்பு இல்லாத நபர்களால் மட்டும்தான் கண்ணில் கண்ட நபர்களை எல்லாம் கதாநாயகர்களாக ஏற்றுக்கொள்ள முடியும். எந்த பெண்ணுக்கு சுயமரியாதை இருக்கிறதோ, எந்த பெண்ணுக்கு தன்னை பற்றி போதுமான புரிதல் இருக்கிறதோ, எந்த பெண்ணுக்கு இலக்கு கண்ணுக்கு நன்றாக தெரிகிறதோ, அவளுக்கு கண்ணு முன்னால கடவுளே வந்து நின்னாலும் கொஞ்சம் நகரு, என் டிகிரியை முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம்னு சொல்வான். அது புரியணும். அப்போ உண்மையான ஹீரோஸ்குள்ள யாரெல்லாம் கூட்டிட்டு வரலாம்? அப்பா, நம்ம அப்பா பெரிய ஹீரோ, தனக்கு இருந்தாலும் இல்லாட்டாலும் நமக்கு கொடுக்குற அப்பா பெரிய ஹீரோ, அம்மா பெரிய ஹீரோ, ரைட்? இங்க நீயும் நானும் கை தட்டிட்டு உட்கார்ந்து பேசிட்டு கேட்க முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னும் இந்தியாவுடைய எல்லை பதட்டமா தான் இருக்கு. அங்கேயும் ஊடுருவல்கள் இருந்துட்டு தான் இருக்கு. வெளியில இருந்து உள்ள ஆட்கள் வரதை விட உள்ள இருக்கிற ஆட்கள் வெளியில இருக்கிறவங்களை கூப்பிடக்கூடியவங்களை வேற நம்ம பக்கத்துல வச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட் அப்படிங்கறதெல்லாம் போய் தேடி பாருடா, அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. சும்மா போய் எல்லாம் ஓட்டு போடக்கூடாது. பதினெட்டு வயசு ஆயிடுச்சு இல்ல, what is deep state அப்படின்னு போய் பாரு. பேரலாக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு போய் பாரு. அந்த குழந்தைக்கு ஒரு தடவை கை தட்டுடா.
இல்ல, எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சது தெரியுமா? என்னால பேச்சை மட்டும்தான் நிறுத்த முடியும். என்னாச்சு அப்படின்னு எங்க தலைமுறை தேடும் போது ஒன்னும் ஆகல, சுவிட்ச் ஆஃப் பண்ணா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு கண்டுபிடிச்சல. Thank you, thanks எல்லாம் நல்லா இருக்கு. புத்திசாலியான அடுத்த தலைமுறையை பார்க்கும்போது ரொம்ப கர்வமாகவும் பெருமையாகவும் தான் இருக்கு. சரியா? இப்ப அம்மா அப்பா ஹீரோன்னு சொல்லிட்டோமா? நாட்டுக்கு எல்லையை காப்பாத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்தாலோ பெருவெள்ளம் வந்தாலோ யாருன்னு கூட தெரியாம உன்னை காப்பாத்த ஓடி வர அவங்க யாருடைய அப்பாவோ தான் இருப்பாங்க, யாருடைய அண்ணனாவோ இருப்பாங்க, யாருடைய கணவனா இருப்பாங்க, யாருடைய மகனோ இருப்பாங்க, தோழியா இருப்பாங்க, தோழனா இருப்பாங்க, அம்மாவா இருப்பாங்க. அப்போ மதுரை வீரன் சாமி மாதிரி எல்லையை காப்பாற்றக்கூடிய, எல்லை காளி மாதிரி எல்லையை காப்பாற்றக்கூடிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ரைட் பெரிய விஷயம். ஏன்னா அவங்க எல்லாம் தான் யாதுமானவளா நிக்கிறாங்க. ஏன் உங்களை மாதிரி உடல் ரீதியாக அந்த பெண்களுக்கு பிரச்சனை இருக்காதா? போகும் பொழுது டிராபிக் போலீஸ்ல முச்சந்தியில நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த ட்ரெயில டிராபிக் போலீஸ் உமன் அப்படின்னா கண்ணோடு கண்ணு அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா ஒரு புன்னகையாவது கொடுத்துட்டு போ. கால் கடுக்க அங்க நிற்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு அவசரமாக கழிப்பறைக்கு போகணும்னா அதற்கான வாய்ப்பு கூட கிடையாது. நம்ம சொல்லலாம், தெரிஞ்சுதானே இந்த வேலைக்கு வந்தாங்க, நமக்கு தெரியும், உடம்புக்கு தெரியாது இல்லையா? அப்ப அந்த நேரத்துல நிக்கிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆள், காவல்துறையா மிகப்பெரிய ஆள். அதை விட தீயணைப்பு படையில ஓடி வராங்களா மிகப்பெரிய ஆட்கள், ஆம்புலன்ஸ் டிரைவரா மிகப்பெரிய டிரைவர், உயிரை காப்பாத்துற ஹீரோ, விவசாயி பெரிய ஹீரோ, அடுத்த வேளை சோறு அவரை நம்பி இருக்கு. ஆசிரிய பெருமக்கள், நீ கவனிச்சாலும் கவனிக்காட்டாலும் வந்து பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா? மிகப்பெரிய ஹீரோக்கள் கொடுக்கக்கூடியது கைத்தட்டல் மட்டும்தான். குட். இதெல்லாம் விட இனிமே நாட்டுக்குள்ள நோய் வரக்கூடாது அப்படின்னா காலையில தலையில வச்சுட்டு வந்த மல்லிப்பூ வாடி போச்சு அப்படின்னா அப்படியே காலேஜ்ல போட்டுட்டு போறதோ இல்ல டெஸ்க் கழியில போட்டுட்டு போறதோ, டிஃபன் பாக்ஸை திறந்த உடனே நாலு கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா, நாலு காஞ்ச மிளகா அதை டிஃபன் பாக்ஸ்ல போடாம அப்படின்ட்டு இல்ல, நீங்க பண்ணுவீங்கன்னு சொல்ல, பண்ணக்கூடியவங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணுமே சொல்லல. அப்படி எல்லாத்தையும் போட்டுட்டு போறது, அல்லது கிடைச்சிருக்கக்கூடிய ஃபைவ் ஸ்டாருடைய ரேப்பர், கிட்கேட்டுடைய ரேப்பர் எல்லாத்தையும் போட்டுட்டு போறோம்ல. கல்லூரியை சுத்தமா வைக்கிறதுக்கு நீ கவலையே படாத போதும். கல்லூரியை சுத்தமா வைக்கிறதுக்கு, கல்லூரியுடைய கழிப்பறையை சுத்தமா வைக்கிறதுக்கு, கேம்பஸை சுத்தமாக வைக்கிறதுக்காக உனக்காக மட்டுமே, உன் ஆரோக்கியத்துக்காக மட்டுமே கவலைப்படாம, நீ மரியாதை கொடுக்காட்டா கூட கவலைப்படாம இரவும் பகலும் உழைக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் அத்தனை பேரும் கதாநாயகர்கள். சரியா? அப்ப இத்தனை பேரையும் ஹீரோ ஆக்குனதுக்கு அப்புறம் எங்கப்பா இந்த மூணு மணி நேரம் வரக்கூடிய அரை இருட்டுல நம்ம பார்த்து ஆணு பாக்குறவங்களுக்கு கட் அவுட் வச்சு பாலபிஷேகம் பண்றது முட்டாள்தனம்னு உனக்கு தோணல?
பெரிய கஷ்டமே அதுதான். ஏன்னா நம்ம இத்தனை ஹீரோக்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டே போகணும். ஆஹா நீங்க ஹீரோ, ஆஹா நீங்க ஹீரோன்னு குப்பை கூட்டிட்டு இருக்காங்களா, ஒரே ஒரு நிமிஷம் வணக்கம் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போ, வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போ. அவங்க இது வரைக்கும் யாரும் வணங்கல. ஆனா வணங்கத்தவங்க யாரு அப்படின்னா தூய்மைப்படுத்துறவங்க. மிகப்பெரிய விஷயம். அதை விட செவிலியர்கள் உட்கார்ந்துருக்காங்க, மருத்துவர்கள். கொரோனா அப்போ கையில ஒரு கிளவுஸ் அஞ்சு நிமிஷம் போட்டாலே வேர்வை தாங்காதுதான். என் முகத்து முன்னால் அடிக்குதுன்னா பத்து தடவை தொடச்சுக்கிறேன். அந்த நீல நிற அங்கிக்குள்ள எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் நின்ன மருத்துவர்கள் ஆகட்டும், அவர்களாவது கிளம்பி போகலாம். வீட்டுக்கே போகாத செவிலியர் எனக்கு தெரியும். மூன்று மாதம் கோயம்புத்தூர் இஎஸ்ஐல ஆதிலட்சுமின்னு ஒரு செவிலியர், வெரி சீனியர் அவங்க, அந்த ஸ்டாஃப் நர்ஸ் மூணு மாசம் வீட்டுக்கே போகல அவங்க. ஏன்னா கொரோனா பாதிக்கப்பட்டவங்களுக்கு வார்ட் பாய்ஸ் நீங்களும் நாங்களும் சொல்றவங்க அத்தனை பேரும் ஹீரோக்கள்னு புரிஞ்சுக்கோங்க. ரைட்? இவங்க வெறும் ஹீரோக்கள் மட்டும் இல்ல, இவங்க எல்லாருமே யாதுமானவர்கள். அப்போ முத்து அண்ணாச்சி இந்த பெண் குழந்தைகளுக்கு உள்ளாடைகள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னதை அவ்வளவு சீரியஸா எடுத்துட்டு சப்போர்ட் the girl children சொன்ன உடனே யாதுமானவளுக்காக களம் இறங்க நான் தயாரான. மேம் இவ்வளவு நேரம் நீங்க பேசுனது, ஆமா இவ்வளவு நேரம் பேசுனது மழந்த உழணும் தானே. விதை போட்டா முளைக்கிறதே கஷ்டம், தண்ணி ஊத்தணும், வேலி போடணும், உரம் போடணும். விதையே போடாம ஒண்ணு முளைக்கும்னா களை தான் முளைக்கும். களை முளைக்கிறதுக்கான காரியம் தான் நம்ம கையில இருக்கே. உள்ளங்கையில இருக்கக்கூடிய மொபைலை தொட்டா போதுமே, அத்தனை களைகளும் மனதுல வந்து விழுந்துரும். இந்த களையை களையாம நான் எப்படிடா விதை உண முடியும்? ரைட்? சரி, அப்ப யாதுமானவளுக்கான எல்லா தயார் நிலைகளும் வந்துடும். வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லை. ஒவ்வொருத்தர்கிட்டையும் அடையாளம் காமிச்சா போதும். ஆனா உங்களுக்காக நான் மறுபடியும் மறுபடியும் படிக்கும் பொழுது நேற்றைக்கு படித்தது, நேற்றைக்கு போன இடத்துலயும் அதை சொன்னேன். ஆனா இன்னைக்கு அதனுடைய இன்னொரு பகுதியை சொல்றேன். கிரண் பேடியை பத்தி நீங்க கேட்டிருக்கலாம். முத்து அண்ணாச்சி கூட my I dare அப்படிங்கிற புக்கை பத்தி ஒரு தடவை என்கிட்ட கேட்டிருந்தாரு. கல்லூரியில பேராசிரியர் பெருமக்கள் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா மறக்காம வாங்கி வைக்கக்கூடிய வேண்டிய ஒரு புத்தகம் ஐ டேர், நான் துணிந்து விட்டேன் அப்படின்னு தான் நான் அதுக்கு தமிழ்ல சொல்வேன். ஆம், நான் துணிந்து விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. நான் எப்படி சொல்றேன், நான் துணிந்து விட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் என்ன பண்றேன், நான் துணிந்து விட்டேன் அப்படின்னு முஷ்டியை மடக்கி, இந்த கையை மடக்கி, யாருக்கு எதிராக, என்னுடைய தாழ்வு மனப்பான்மைக்கு எதிராக, எதிரில் வரவங்களுடைய அவர்களுடைய தேவையில்லாத பண்புக்கு எதிராக நான் துணிந்து விட்டேன். இந்தியாவினுடைய முதல் ஐபிஎஸ் பெண்மணியான கிரண் பேடி. ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்கள மாத்தினது மட்டும் இல்ல, டென்னிஸ் வீராங்கனை, கடைசியாக அவங்க எடுத்துக்கொண்ட பெரிய பொறுப்பு லெப்டினன்ட் கவர்னர் ஆஃப் புதுச்சேரிங்கிற பாண்டிச்சேரி. அவங்களுடைய இன்டர்வியூவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மிக அற்புதமாக இருக்கும். இப்ப இன்னொரு புத்தகமும் எழுதியிருக்காங்க அவங்க, மிக அழகான ஒன்று, லீடர்ஷிப் அண்ட் கவர்னன்ஸ். அதுக்கு தாண்டா கையில ஒரு சின்ன நோட் புக் இனிமே எங்க போனாலும் எடுத்துட்டு போ. தேதி, ஆ தேதி இன்னைக்கு எவ்வளவு அழகான தேதி, அதை சொல்ல மறந்துட்டேனே. ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு.
இன்னொரு நாளைக்கு வரவே வராது இந்த தேதி. இவ்வளோ அழகான தேதி இனிமே வராது. வாழ்க்கையில இன்னைக்கு தான் வந்திருக்கு. எவ்வளவு அழகா வெறும் ரெண்டையும் பூஜ்ஜியத்தையும் அஞ்சையும் வச்சு வச்சு வரக்கூடியது. இன்னைக்கு காலையில உணவருந்த போகும்போது கூட அந்த கேலண்டர்ல பார்த்தபோது நான் நினைச்சிட்டேன், ஆஹா அப்படின்னு. ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு திருப்பி போட்டாலும் அப்படியே தான் வரப்போகுது. எவ்வளவு எவ்வளவு வாழ்க்கையில எவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்னைக்கு நாம சந்திச்சிருக்கோம். மிகப்பெரிய விஷயமா இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். ஏன்னா போன நேரம் மறுபடியும் நமக்கு கிடைக்காது. கிரண் பேடி ரொம்ப அழகாக சொல்றது என்ன அப்படின்னா, இந்த நூற்றாண்டுல தான் பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள்னு பேச ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுடைய காலகட்டத்துல அப்படி பேசுனது கிடையாது, என்னுடைய காலகட்டத்திலையும் பேசுனது கிடையாது. கல்வி கிடைக்கிறதே பெரிய கஷ்டமா இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்குள்ள வரல, நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தொடங்கியாச்சு பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திரும்பின பக்கம்லாம் பெண் குழந்தைகள், எம்பவர்ட் கேர்ள்ஸ், எம்பவர்ட் விமென் அப்படின்னு சொல்றோம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.